பத்து பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிடா. ஒண்டியா என்னைய மாதிரி ரெண்டு அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி.
கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக். நீ யாரையோ நினைச்சு வாழா வெட்டியா இருக்க போற, நான் உன்னையவே நினைச்சு வெட்டியா வாழாம இருக்க போறேன். எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
செல்லத்தாயி
இதானே கரெக்ட். இப்போ வாங்கண்ணே.
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா.
எப்படி?
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா. டேய் தொடடா, கீழே தொடடா, ஆமா, டேய், தரைய தொடடா. சாவு அடிக்கிறாங்களே நீங்க.
ஓஹோய்.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். வேமா தொடடா. பரதேசி பரதேசி.